ஓம் காளி தேவியே போற்றி போற்றி. ஓம் மகா காளியே போற்றி போற்றி. ஓம் பைரவ காளி தேவியே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ காளி தேவியே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை எல்லாம் போக்கி நீ கேட்ட வரங்களை எல்லாம் உனக்கு அள்ளி கொடுக்க வேண்டும் என்ற எண்ணத்திலேயே உன் தாய் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் தங்கமே, என்னை அலட்சியம் செய்து விடாமல் இதை முழுமையாக கேட்டு சென்றால் இந்த தாயின் மனம் குளிரும். உன் வாழ்க்கையில் நடக்கின்ற அத்தனையும் உனக்கு வெளிச்சமாக தெரியும் என்பதற்காக உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என்னை தவிர்த்து விடாமல் முழுமையாக கேட்டுவிட்டு செல் என் தங்கமே. என் அன்பு குழந்தையே, உன்னை பற்றி நீ தெரிந்து கொள்ள வேண்டியதை விட உன்னை பற்றி உன் எதிரி எப்படி தெரிந்து வைத்திருக்கின்றான் உனக்கு தெரியுமா? அது என்ன நடந்தாலும் நீ எப்படி இருப்பாய் என்று தெரிந்து வைத்திருக்கின்றாய். உன்னை முழுமையாக புரிந்து எப்பொழுதெல்லாம் நீ எப்படி நடந்து கொள்வாய், என்னென்ன செய்வாய், என்னென்ன உன் சிந்தனைக்கு எட்டும் என்பது அளவிற்கு அவன் நன்று உன்னை அறிந்து வைத்திருக்கின்றான். என் பிள்ளையே, அவன் ஆட்டத்தை நகர்த்தி கொண்டே இருக்கின்றார். உன்னை பற்றி அவன் புரிந்து வைத்திருக்கின்றான். உன்னால் முடியாத காலங்களில் உன்னோடு பழகி நீ எப்படிப்பட்டவன் என்று புரிந்து கொண்டு உன்னோடு இருப்பவர்களிடம் கேட்டு உன்னை பற்றி நன்கு தெரிந்த பிறகுதான் உன்னை இப்பொழுது உனக்கான காரியங்களில் இறங்கி உனக்கு அத்தனையுமே செய்து கொண்டிருக்கின்றான். என் பிள்ளையே, இருக்கின்றான், உனக்காக அத்தனையும் செய்து கொண்டிருக்கின்றான். என் தங்கமே, எதை செய்தால் நீ என்ன விளைவுகளை கொடுப்பாய் என்று அவனுக்கு நன்றாக தெரியும் பிள்ளையே. உன்னை அவன் அணு அணுவாக தெரிந்து வைத்திருக்கின்றான். உன்னுடைய குணங்கள் அவனுக்கு தெரியும். உன்னுடைய முன் கோபம் அவனுக்கு தெரியும். உன்னுடைய மனம் வெள்ளந்தியானது என்பதும் அவனுக்கு தெரியும். அவன் என்ன செய்தாலும் நீ அமைதியாக இருப்பாய் என்றும் அவனுக்கு தெரியும். என் பிள்ளையே, அவனின் மீது அன்பின் காரணமாக நீ அமைதியாக இருக்கிறாய் என்பது எனக்கு தெரியும். உன்னால் அவனுக்கு எந்த ஒரு தீங்கும் வராது என்பது அவனுக்கு தெரியும். அதனால்தான் உனக்கு எதிராக அவன் சதி செய்து உன்னையே குழியில் தள்ளிவிட வேண்டும் என்று அவன் நினைக்கின்றான் என்பதை புரிந்து கொள் தங்கமே. இதற்காகத்தான் உன் தாய் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு முறையும் உனக்கு சொல்கின்றேன், யாரை நம்பினும் யாரை நம்ப வேண்டாம் என்று தெரிந்து புரிந்து அவரை பற்றி நன்கு அறிந்த பிறகே அவருடன் பழக்கம் கொள்ளுதல் வேண்டும் என்று உனக்கு நான் சொல்லிக் கொண்டேதான் இருக்கின்றேன். ஆனால் அது உன் புத்தியில் ஏறும்படி இந்த தாய்க்கு ஒன்றும் தெரியவில்லையே என் தங்கமே. யாரிடம் என்ன பேசுகிறாய் என்பதை முதலில் அறிந்து பேசு என் தங்கமே. அதுதான் உன் வாழ்க்கைக்கும் உனக்கும் நல்லது என்பதை உன் தாய் நான் பல முறை கூறிவிட்டேன். இன்னும் உன் சிந்தையில் அது எட்டவில்லையே என்று நினைக்கும் போது இந்த தாயின் மனம் வருத்தத்தை அடைகின்றது. ஆனால் உனக்கு இங்கே தெய்வங்கள் இருக்கின்றது என்பதை மட்டும் அவனுக்கு தெரியாமல் போய்விட்டது. அது கூட உனக்கு நல்லதே என்று நினைத்து உன் தாய் மகிழ்ச்சி அடைகின்றேன். நீ அவனுக்கு தீங்கு செய்யவில்லை என்றாலும் தெய்வம் அவன் செய்ததை அவனுக்கே திருப்பிவிட வேண்டும். திருப்பிவிட போவதாக அவனுக்கு தெரியாமல் செய்த ஆட்டங்களை மிக வேகமாக ஆடிக்கொண்டிருக்கின்றான் என் தங்கமே. இதுவெல்லாம் உனக்கு விரைவில் பாதிக்க வேண்டும் என்று அவன் திட்டம் தீட்டி வெகு வேகமாக ஆட்டங்களை செயல்படுத்தி கொண்டிருக்கின்றான் என்பதை தெரிந்துவிடு என் தங்கமே. உன்னை வென்றுவிடலாம் என்று நினைத்து தொல்லைகளை கொடுத்து கொண்டிருக்கின்றான். உன்னை தோல்வி அடைய வைக்க வேண்டும் என்று நீ இப்பொழுது இருக்கும் இடத்தில் இருக்கக்கூடாது என்று உன்னுடைய மகிழ்ச்சியையும் மனதையும் மரியாதையும் கெடுக்க வேண்டும் என்று அவன் இப்பொழுது உனக்காக செயல்பட்டு கொண்டிருக்கின்றான் என்பதை தெரிந்து கொள் என் தங்கமே. உன்னுடைய மனதில் நீ எதற்கு அடிமையாக இருக்கின்றாய் என்பதை புரிந்து கொண்டு உன் புல் பிள்ளைகளுக்காகவும் உன் குடும்பம் என்றாலும் உனக்கு மிகவும் பிடிக்கும். உன் குடும்பத்தில் இருக்கும் பிள்ளைகளையும் உன் துணையையும் நீ உயிராக உயிருக்கு உயிராக நினைத்து கொண்டிருக்கின்றாய் என்று தெரியும் என் பிள்ளையே. உன்னுடைய குடும்பத்தின் அமைதியை நீ விரும்புகின்றாய் என்பது எனக்கு தெரியும் என் தங்கமே. உன் பிள்ளைகளின் வளர்ச்சியை நீ அதிகமாக்க வேண்டும் என்று போராடி கொண்டிருக்கின்றாய். அனுதினமும் அவர்களுக்காக உன்னுடைய கடமைகளை எல்லாம் சிறப்பாக செய்து அவர்களுக்காக நீ உன் வாழ்க்கையை தியாகம் செய்து கொண்டிருப்பதும் இந்த தாய்க்கு தெரியும் என் தங்கமே. உன் பிள்ளைக்காகவும் உன் துணைக்காகவும் உன்னை நீ தினம் தினம் இழந்து கொண்டிருப்பதும் இந்த தாய்க்கு தெரியும் என் தங்கமே. உன் குடும்பத்தில் இருக்கும் அனைவரும் நலம் பெற வேண்டும், வளம் பெற வேண்டும் என்பது உன்னுடைய ஆசை என்பதும் இந்த தாய்க்கு தெரியும் என் தங்கமே. உன் குடும்பத்திற்கு எந்த ஒரு பாடுகளும் வந்துவிடக்கூடாது என்று நீ பாடுகளை அனுபவித்து வருகிறாய் என்பது தெரியும் என் பிள்ளையே. இப்படி அனைத்திலேயுமே தெரிந்து கொண்டுதான் உன்னை ஒரு வழிகளில் கொடுத்துவிட வேண்டும் என்று திட்டம் போட்டு கொண்டிருக்கின்றான். அதை செயல்படுத்தி நடத்தி கொண்டிருக்கின்றான் அவன் என் பிள்ளையே. வெற்றிகளை அடைந்து விடுவானோ என்று செயல்படுத்தி கொண்டிருக்கின்றான் அவன். ஒன்றொன்றாக அவன் செய்யும் காரியங்கள் எல்லாம் பார்க்கும்போது மிகவும் வெறுப்பாகத்தான் இருக்கின்றது. இப்படிப்பட்ட குணம் இவனுக்கு இருக்கின்றதே என்று அவனை பார்த்தால் அருவருப்பாக இருக்கின்றது என் தங்கமே. ஒரு குடும்பத்தை அழிக்க வேண்டும் என்று நினைக்கின்றான் என் பிள்ளையே. அவன் எப்படிப்பட்ட கொடூரனாக இருப்பான் என்பதை முதலில் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இவனோடுதான் நீ பழகி கொண்டாய் என்பதும் மிகவும் கேவலமான செயல் என்பதை புரிந்து கொள் என் தங்கமே. இவனை நீ நம்பியது மிகவும் தவறு. இப்பொழுது உனக்காக எதிராகவே அவன் நின்று கொண்டிருக்கின்றான் என் தங்கமே. இவன் எதாலும் எப் இப்படி மாறிவிட்டான்? பொறாமை எண்ணம்தான் என் தங்கமே. இவன் இப்படியெல்லாம் மாறுவதற்கு காரணம் அவனின் பொறாமை எண்ணம் அவன் கண்களை மறைத்து விட்டது என் தங்கமே. தெய்வ பக்திகளோடு இருந்தவன்தான் அவனும். தீய சக்திகளை அழைத்து அவனை கெடுத்து விட்டது என் பிள்ளையே. அடுத்தவர்களை பார்த்து பொறாமைப்படக்கூடாது. அடுத்தவர்களின் வாழ்க்கையில் ஆசைப்படக்கூடாது. அடுத்த உறவுகளை தன் உறவுகளாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்ற கெட்ட எண்ணம் வரக்கூடாது. அடுத்தவர்கள் உழைப்பை தான் பெற்று அதில் தான் சம்பாதிக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடாது. எத்தனை கஷ்டப்பட்டு ஒரு முயற்சியில் அவர்கள் தொழிலை செய்து இருப்பார்கள். அந்த தொழிலை தக்க வைக்க என்னென்ன பாடுகளை அனுபவித்திருப்பார்கள். அவர் அதையெல்லாம் செய்து பார்த்து கொண்டிருக்கும் அந்த தொழிலை தன் வசம் செய்ய வேண்டும் என்று தனக்காக மாற்றி தன்னுடைய முயற்சியை பற்றி அவர்களின் முயற்சியெல்லாம் பற்றி கொள்ள வேண்டும் என்று நினைப்பது மிகவும் தவறு என் தங்கமே. இப்படிப்பட்ட புக்திகளை கொண்ட தீயவர்களை அழிக்கத்தான் இன்று உன்னிடம் உன் தாய் பேசிக் கொண்டிருக்கின்றேன். இப்படிப்பட்டவர்களுடன் தான் நீயும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய் என்று எனக்கு தெரியும். அவர்களை நிச்சயம் நான் அழித்து விடுவேன். உனக்கு நன்மையை செய்து விடுவேன். உனக்கு துணையாக நின்று விடுவேன். உனக்கு நல்லதை கூட்டுவேன் என் தங்கமே. நல்லதே கேட்காதே என் தங்கமே. உனக்கு வந்த முயற்சியை வைத்து வாழ்க்கையை சிறப்பாக வாழ கற்றுக்கொள். உனக்கு உகந்த வாழ்க்கையை கற்றுக்கொள். நீ புரிந்து கொள்ள வேண்டும், அடுத்தவர்களிடத்தில் இருந்து இருப்பதை தான் வசம் ஆக்கி கொள்ள கூடாது. அதை பற்றி நினைக்கவே கூடாது. ஒவ்வொருவருக்கும் அழிவு நிச்சயம் என்பதை சொல்லத்தான் வந்திருக்கின்றேன். உன்னை பலவீனம் ஆக்க வேண்டும் என்று உனக்கு என்ன செய்ய வேண்டும்? நீ உயிராக நினைக்கும் உறவை உன்னிடத்தில் இருந்து பறிக்க உன்னை பைத்தியக்காரன் போல் மாற்றி உன்னை துணிகளை கிழித்து உன் துணியை நீயே கிழித்து கொண்டு ஊர் முழுவதும் சுத்த வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கின்றான் என் தங்கமே. அவன் நினைக்கின்ற அத்தனையுமே அவனுக்கே செயல்படுத்தும்படி உன் தாய் நான் சென் செய்து விடுவேன். என்னை நம்பினால் உனக்கென்று உன் தாய் நிற்பேன் என் தங்கமே. நீயோ வேதனைப்படாமல் கவலைப்படாமல் தைரியமாக இரு என் அன்பு பிள்ளையே. நான் இருக்கின்றேன். உனக்கு வேண்டியதை அத்தனையுமே பரிசளிப்பேன். உனக்கு வேண்டுதல்களை நிறைவேற்றுவேன். உன் வாழ்க்கையை நிம்மதிப்படுத்தி தருவதே இந்த தாயின் கடமை. என்னை நம்பு, என்னை முழுமையாக நம்பு. உனக்கு இருக்கின்ற கஷ்டங்களை சத்தியமாக உன் தாய் தீர்த்து விடுவேன் என் பிள்ளையே. உனக்கான அத்தனையும் வெகு விரைவாக கொண்டு வந்து கொண்டிருக்கின்றேன். உனக்கு நிம்மதியை கொடுத்து மனதைரியத்தை கொடுத்து உன் வாழ்க்கையை வாழ வைக்கப் போகின்றேன் என் தங்கமே. கவலைப்படாமல் வாழ்க்கையில் ஒரு ஒரு அடிகளாக எடுத்து வைத்து வெற்றி என்ற அடியை எடுத்து வைக்க வேண்டும் நீ என்பதே இந்த தாயின் எண்ணம் தங்கமே. ஓம் காளி தேவியே போற்றி போற்றி. ஓம் மகா காளியே போற்றி போற்றி. ஓம் பத்ரகாளி தாயே போற்றி போற்றி. வாழ்க வளமுடன்.